இதில் பாருங்க என்ன அழுகி கிடக்குன்னு. இது வந்து ரெய்னிங் கிரவுண்டு தான் அழுகி இருக்குது. பாரதி என்ன இங்கே ஏக்கோ ஏக்கோ வடிவில் அதை என்னன்னு சொல்கிறது. இந்த காட்டுக்கு எல்லாமே எத்தனை ஆண்டுகள்ல இந்த மதவுகள் கட்டியிருக்கிறாங்க, தண்ணி அங்கால இங்கால. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு வந்துட்டோம், இந்த தேனெடுக்கிற இடத்துக்கு. இங்கே தூரம் நின்று அந்த மரம் அடைக்கப்படி இந்த நெஞ்சுக்க நானும் ஜானு.
நானும் சரி யானை தான் வந்து காட்டிட்டோம்.
தாய் தமிழ் வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா முல்லைத்தீவு காட்டுக்குள்ள. முல்லைத்தீவு இது வந்து இந்த இடம் வந்து குறிப்பிட சொல்ல போனால் கிட்டத்தட்ட புதுக்குடியிருப்பு காடுன்னு சொல்லலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நாங்கள் தேன் வேண்டதற்காக வந்த நாங்கள் தேன் வேண்டதற்காக வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி இடம் இருக்குன்னு ஒரு அண்ணன் சொன்னவர். அப்போ நாங்கள் அதை பார்த்துட்டு தான் இப்போ காணொலியை பதிவிட்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு மணி கிழக்கு. இந்த சிங்களம் எனக்கும் வாசிக்க தெரியாது, என் கூட வந்த பாரதி என்னைக்கும் வாசிக்க தெரியாது. அப்போ நாங்கள் இதில் ரெண்டு பக்கத்தில் போகுது, ஒன்று இங்கால ஒன்று இங்கால. அதில் எந்த பக்கம் போகிறோன்னு எனக்கும் தெரியாது, அவருக்கும் தெரியாது. போய் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த இடங்கள் இருக்குன்னு. மறக்காம அந்த சேனலுக்கு புதுசாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போகிற காணொலிகள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். உங்களோட ஆதரவையும் தருவீங்க நம்பிக்கொண்டு அப்படி லைக் ஏன் பண்ணுங்க. காணொலியை தந்து பார்ப்போம் இங்கே என்னென்ன இருக்குன்னு சொல்லி. இங்கே தமிழனை ஆண்ட ஒரு மன்னன்ட கோட்டை இருக்குன்னு சொல்லினா பார்ப்போம் தொடர்ந்து. இப்போ கிட்டத்தட்ட காட்டின நடுப்பகுதி மாதிரியான இடங்களை கிட்டத்தட்ட வந்துட்டோம். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியாது. நானும் பாரதி அண்ணையும் தான் போய் கொண்டிருக்கிறோம்.
நான் போய் வந்திருக்கேன்.
ஓ என்னடா இது யானைக்காடு அனைவருக்கும் தெரியும். என்ன பாரதி என்ன ப்ரோ டிரைவர், அதான் ஒரு பிரச்சனை எனக்கு. என்ன சும்மா டிரைவர் என்ன பிரச்சனை, ஓடிடுவார். ப்ரோ டிரைவர் பறந்துடுவார், அதான் பிரச்சனை. பறந்து போவோம் மோட்டர் சைக்கிள். இது வேற நல்ல ரோட்டு தானே. காப்பட் மாவுள் காப்பட்டுது, மரம் எல்லாம் முறிஞ்சு விழுந்திருக்குது. யாரும் இந்த இடத்துக்கு முதல்ல வந்திருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதுலாம் கிடங்கள் எடுத்திருக்கீங்கன்னா ஆ ஃபுல்லாக கிடங்காவே கிடக்குது. இடமெல்லாம் கிடங்காவே இருக்குது. பெரிய ஒரு தண்ணி போகிற ஒரு மதம் ஒன்று இருக்கு அந்த இடத்துல. இந்த இடத்துல எல்லாம் மதம் இருக்குது.
பூண்டு குறைக்கிறது.
இடங்களில் போனால் நல்ல தேன்கள் இருக்கும், எடுக்கலாம்னு சொல்லுவாங்க. நாங்கள் இப்போ தேன் எடுக்கிறத பார்க்க போகிறோம். சரி, என்னவும் இருக்கலாம், இருந்ததெல்லாம் உங்களுக்கு நாங்கள் காட்டுவோம். தொடர்ந்து எங்களோட காணொலியோட பயணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. ஏண்டா இனி வார வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தரமான வீடியோக்களாக தான் வரும். இப்போ ஒரு கல்வெட்டு ஒன்று இருக்குது முன்னுக்கு. அந்த கல்வெட்டை தான் இப்போ உங்களுக்கு காட்ட போகிறோம். இது என்னத்துக்குரிய கல்வெட்டு, ஏன் இதில் இருக்குன்றதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதில் சிங்களத்தில் எழுதியிருக்கு இந்த கல்வெட்டு. சரி, இப்போ நாங்கள் இந்த கல்வெட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுக்கிட்ட இருந்து தான் நாங்கள் மிச்சத்தை பார்க்க போகிறோம். இப்போ எங்கே போகிறோம்?
பாரதி என்ன இங்கே ஏக்கோ ஏக்கோ வடிவில் அதை என்னன்னு சொல்றது, அந்த இந்த பக்கத்தால் போகிறதோ இந்த பக்கத்தால் போகிறோன்றதுக்கு இது ஒரு வசனம்னு சொல்லும் இல்லை வடிவேல், என்னன்னு சொல்றது?
ஜெயிக்கோ ஜெயிக்கோ ஆ என்ன ஞாபகம்.
இங்கே இப்படி நின்று கொண்டு இந்த இப்படி கையை காட்டி கூப்பிடும், அதே மாதிரி மற்ற பக்கம் நின்று அதே மாதிரி தான் நீங்களும் சொல்லுங்க.
இந்த இந்த பக்கம்
இந்த பக்கம் போகிறது, ஆ இந்த பக்கம் போவோம்.
இந்த பக்கம் போ முதல், அப்புறம் இந்த பக்கம் போ.
இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கண்டா இடக்கை பக்கத்தால் போய் கொண்டிருக்கோம். எங்கே போகுதுன்னு தெரியாது, போய் பார்ப்போம்.
பங்கரெல்லாம் கிடக்கு. இந்த
ஓ இங்கே இதில் கிடங்கெல்லாம் கண்டி இருக்கணும், பங்கரன்னு சொல்கிறதோ கிடங்கன்னு சொல்கிறதோ என்னன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஓ இங்கே வந்து இந்த தேன் எடுக்கிறதுக்கு ஆக்கள் போய் வந்திருக்கணும் போல நடக்குது.
பைக்கெல்லாம் போய் வந்து
ஏன்னா மோட்டர் சைக்கிள் எல்லாம் மழை பெய்ததுக்கு பிறகு மோட்டர் சைக்கிள் போய் வந்து அடையாளம் இல்லாமல் இருக்குது.
ஆ
இப்போ நாங்கள் வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சீமந்த கட்டுறங்கள், மற்றது இங்கே இந்த இராணுவத்தின் இந்த கல், அதாவது சிங்களத்தில் எல்லாம் இந்த இடத்துல கிடக்குது.
முன்னரங்க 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 கிடக்கு.
இப்போ இந்த பகுதிக்கு வந்தீங்கன்னா கட்டுறங்கள் எல்லாம் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைனா மரம் எல்லாம் ஆடிக்கொண்டிருக்குது. அப்போ அந்த பயத்தில் பாரதி என்ன மோட்டர் சைக்கிளே ஓடுது இல்லை, என்ன காத்துக்கு ஆடின மரமாய் அது தெரியலை, யானை நிற்கணும்னு தெரியல, எங்கே இவையல் தேன் அடிக்கணும்னு தெரியலை.
கொட்டிகள் கொட்டிகள் எல்லாம் கிடக்கு.
இந்த இடத்துல பாருங்க கட்டுறங்கள் எல்லாமே இருந்திருக்கு.
இதன் இதன்
ஆ வா இங்கே நிற்கிறேன் பாரதி என்ன இந்த டார்லிங்ஸ் டார்லிங்ஸ் இவையெல்லாம் பாரதி என்ன பெரிய நட்டகடி செய்தவர்கள் வீட்டையெல்லாம் பூந்து.
நான் நினைக்கிறேன் இது வந்து முதல் ஒரு இந்த காட்டுக்கு இது இருக்கிறபடியா புலிகள் பாவித்தார்களான்றது கூட எங்களுக்கு தெரியலை. காட்டுக்குள்ள இது ஒரு பெரிய பழமை வாய்ந்த ஒரு இடமா தான் கிடக்குது, பழைய கட்டிடம்.
இந்த இடத்துல ஆட்கள் வந்து இந்த மரங்களை எல்லாம் வெட்டி இருக்கணும். என்ன தேவைக்கு வெட்டி விழுத்தினவேலன்னு தெரியலை. இந்த இடத்துல கிணறு மாய் கொண்டு ஒன்று கிடக்குது. ஆனால் கீழே மண் போட்டு மூடியாச்சோ இல்லை இது வேறையா கட்டுறமோன்னு தெரியல. யாரும் தெரிஞ்சா மறக்காம சொல்லுங்க இது என்னண்டு.
இந்த இடம் இராணுவத்துக்கு முதல் வேறு யாரும் பயன்படுத்தி இருக்கலாமோ என்னென்னு தெரியலை. விடுதலை புலிகள் பயன்படுத்தினதோ ஒன்றும் தெரியலை. ஆனால் இந்த இடத்துல இந்த தளங்கள் இருக்குது, இந்த கட்டடங்கள் இருந்த தளங்கள் இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த தளங்கள் எல்லாம் வந்து மண், அதாவது மண் கொங்கிரீட் கீழே இல்லை, மண்ணுக்கு மேலே சும்மா சீமெந்து அடித்து கிடக்குது. அதே மாதிரி அங்கால அந்த கொடிகள் நாட்டுற இடங்கள் இருக்குது. அங்கால எல்லாம் உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபுல்லாகவே உடைக்கப்பட்ட கட்டடங்கள் பேஸ் தான் இருக்குது, அடி பேஸுகள் இருக்குது. நாங்கள் போய் பார்ப்போம், பாதை நீளம் போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இங்கே தூரம் நின்று அந்த மரம் அடைக்கப்படி இந்த நெஞ்சுக்க நானும் ஜானு எனக்கு சட்டியா பயந்துட்டேன்.
நானும் சரி யானை தான் வந்து மாட்டிட்டோம்.
பயந்துட்டு மோட்டர் சைக்கிளை தட்டி நான் நிப்பாட்டு வந்துட்டு போகன்ற மாதிரி பேருந்து பார்த்தா குரங்கு அண்ணன் டார்லிங் சமையல்.
ஆ
இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல ஒரு ஒரு பெட்டி ஷேப்பில் ஏதோ ஒன்று கட்டி இருக்கணும். மேடை மாதிரி தண்ணி டேங்க் மாதிரி கிடக்குது. பாப்போம் இப்படி உள்ளே போய் உள்ளே எல்லாமே செய்து வச்சிருக்கேன். சீமந்துகளில் இந்த கருங்கல் எல்லாம் செய்து செய்திருக்கிறேன். இப்படி போய் பார்ப்பாங்க. உள்ளே பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்குது. ஏ யாரும் இருந்து கொளுத்துறாங்க, திருப்பிங்க ஐயோ. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு வந்துட்டோம். அந்த தேனெடுக்கிற இடத்துக்கு முழு தம்பி கிடக்கு முன்னுக்கு.
முள்ளு கம்பி இடம்.
ஆனால் ஆக்களை தான் காணையில்.
இதுல மாடு மாடு கட்டுற ஒரு செட்டப் பண்ணிட்டு இருக்குது பாருங்க.
ஓ இதில் இந்த மாடல் கட்டித்தானாக்கும் தேனெடுக்க இருந்திருக்கோம். ஆனால் ஆக்களை இப்போ காணையில் நெருப்பு மட்டும் எரியுது. போய் தொடர்ந்து பார்ப்போம். ஆக்கள் ரீக்கினோம், மாடுகள் எல்லாம் நிற்கிது. இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். இதுக்குள்ள இது பாதையே இல்லை, ரோட்டுக்கு பாரதியை நான் விட்டு செய்கிற வேலையண்டா பெரும் வேலையாக கிடக்குது. இந்த கட்டுறங்கள் எல்லாம் இருக்குது.
எங்க இருக்கு?
ஆ அது பச்சையாக தான் சேரும் வந்து நாங்கள். ஆனால் அவையில காணையில் அந்த மாட்டுப்பட்டியெல்லாம் கொண்டு போயிட்டு நம்மளோட இந்த இடத்துல ஏதோ கட்டுறம் இருக்கு. அந்த கட்டுறத்தையும் போய் பார்ப்போம். இந்த இதுல எல்லாம் இரவு மாடு வச்சிருந்துருக்கிறோம். ஆனால் இந்த நடுக்காட்டுக்கு என்னென்னு இரவு தனி எரிக்கணும்னு தெரியாம கிடக்குது. கவரச்சிகளும் இல்லை, அவசரத்துக்கு ஃபோன் அடிக்கிறான்டா. இந்த இடத்துல கிடங்கு எல்லாம் எடுத்திருக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் எத்தனை அந்த குளிக்கிற தொட்டியல் கிடக்குன்னு சொல்லி. இதெல்லாம் குளிக்கிற தொட்டியல். ஆனால் எல்லாம் உடைஞ்சிருக்குது. கனகாலத்துக்கு முதல் இந்த இடத்துல ஆட்கள் இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் இங்கே இருந்த ஆட்கள் இல்லை. இப்போ வந்து இந்த ஆடு மாடு மேய்க்கிற ஆட்கள்லாம் இப்போ இங்கே இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, தொட்டி இருந்தால் கண்டிப்பாக கிணறு இருக்கணும் தான். இங்கே கிணறு இருக்குது, கிணத்தை பாருங்கோ. கட்டொன்றும் இல்லை. இந்த மாடு மேய்க்கிற ஆட்கள் வந்தால் என்ன நிலைமை போய் பார்ப்போம் கிட்ட. அம்மா கிணறுன்ற அளவு பாருங்க, இந்த பெருசண்டு பெட்டியோ விரால் நிற்கிதா? விராலோ முதலே ஒன்று தெரியல.
பெரிய பெரிய சிலாப்பியல் விராலுகள் எல்லாம் நிற்கிது. நல்லா கிளியராக இருக்குது கிணறு. கீழே கட்டெல்லாம் போட்டு இந்த இதில் எத்தனை அமௌண்ட்டு கட்டி கிடக்குன்றலாம் சில எழுதியிருப்பினா அது இருக்குதுன்னு தான் பார்க்குறேன். இது உடுப்பு துவைக்கிற கல் அநேகமாக தெரிஞ்சிருக்கு உங்கள் உறவுகளுக்கு. இந்த காலத்தில் போட்டு அடி அடின்னு அடித்து துவைக்கிறது. ஆ இங்கே இதில் வெளியே கிடக்கிற மாதிரி கிடக்குது. இல்லை இல்லை, அந்த மேலால் வந்த ஊற்ற தான் இந்த இடத்துல இருக்குது. இல்லை ஒன்றும் எழுதி கிடக்கல. இந்த இடத்துல இருந்த எல்லாத்தையும் மோட்டார் இருந்திருக்கு போல், மோட்டார் இல்லாட்டி வாட்டர் பம்ப் இருந்திருக்கு போல், எல்லாம் உடைச்சி எடுத்துட்டேன். இது எந்த இடம்ண்டா, இது வந்து முத்தையங்காட்டு காட்டுக்கலான் இருக்கு இந்த இடம். பாரதி என்ன என்ன தேன் வேண்டுவீங்களோ?
தேன் வேண்டிய அவெல்லாம் கிடையாது. ஆக்களை
ஆக்களே காணையில்.
இப்போ எங்களுக்கு வந்து என்னென்னா ஒரு வெளிநாட்டுல இருந்து அண்ணன் இன்றைக்கு வாரன்னு வேறு இப்போ தேன் எடுக்கிறதுக்கு எங்களுக்கும் ஒரு இது வேறு நான் நம்பிக்கை.
இப்போ என்ன காரணம்ண்டா, கிட்டத்தட்ட ஒரு போத்தில் ரெண்டு போத்தில் இல்லை, எங்களுக்கு பத்து போத்தில் தேன் வேணும். அதுக்காகத்தான் வந்த நாங்கள். இது பங்கரோ இல்லை வேறு கிடங்கு ஒன்று கிட்ட போய் பார்ப்போம். அது வேறு ஏதோ கிணறு போல கிடக்குது. இது வேறு ஏதோ கிடங்கு, பங்கர் இல்லை. இப்போ பாதையை உருவாக்கித்தான் நானும் பாரதி அண்ணையும் போய் கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல எல்லாம் கட்டிடங்கள் இருந்திருக்குது.
இதில் ஒரு கட்டடம், இதில் ஒரு கட்டடம் கிடக்குது. இதெல்லாம் இப்போ கட்டிடம் இல்லை, பழைய கட்டிடம்.
இங்கே பக்கம் கிடங்கள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த இராணுவம் இருந்ததுக்கான அடையாளங்கள் இருக்குது. ஆனால் எல்லாமே உடைக்கப்பட்டிருக்குது. செங்கல்லால் கட்டியிருக்கணும். புல்லாக உடைச்சி தர மட்டும் அங்காலையெல்லாம் கட்டடங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் மற்ற பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். மற்ற பக்கம் பார்த்தீங்கன்னா இதில் கிடங்கள் எல்லாம் எடுத்திருக்கிறோம். ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு நூறு ஏக்கர் நூற்றி ஐம்பது ஏக்கருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பாக தான் இது இருக்கும்னு நினைக்கலாம். எல்லாமே உடைச்சி தரமட்டமாக்கி தான் இந்த இடத்துலேருந்து எழும்பி போயிருக்கணும். தொட்டியல் மட்டும் இருக்குது, மற்றதுகள் ஒன்றும் இல்லை. நிலம் மட்டும் பேஸ் மட்டும்தான் இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. குழாய் கிணறு அடித்த குழாய் கிணறுலாம் கிடக்குது.
இதோட முடியுது. நாங்கள் இனி மற்ற பக்கத்தால் போய் பார்க்க போகிறோம் அங்கே என்ன இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கிடங்கள்லாம் ஃபுல்லாகவே எடுத்து கிடக்கு. எல்லா இடத்துலையும் ஒரு மூன்று அடி நாலு அடி அஞ்சடி தாழ்வங்கள்லாம் கிடங்கள்லாம் எடுத்து கிடக்குது ஃபுல்லாகவே. இங்கே இங்கே எல்லாம் கிடங்கள் எடுத்து எடுத்து பார்த்துருக்கிறோம். சில வேளை யாரும் இந்த இடத்துல இருந்துக்கிறோமோ தெரியலை. தகரங்கள் எல்லாம் இருக்குது. இந்த இடத்தை பற்றி யாரும் தெரிஞ்சால் மறக்காம கொமெண்டில் போடுங்க. இது எந்த எந்த இடம் உண்டு? முத்தையங்காட்டு காடு. இந்த இடத்துக்கு யாரும் வந்திருந்தாலும் மறக்காமல் கொமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த பக்கத்தால் போய் கொண்டிருக்க இந்த இடத்துல சின்ன சின்ன கட்டடங்கள் இருக்குது. அது என்னென்ன கட்டடங்கள் போய் பார்ப்போம். அந்த இடத்துல எல்லாம் பெரிய கட்டடம் இருக்குது. இப்போ போய் பார்த்தா தான் தெரியும் என்ன மாதிரி என்று. இதெல்லாம் சின்ன சின்ன கட்டடம். இதுல பாத்ரூம் இருந்திருக்கு. நாங்கள் வந்து இந்த பொறுத்த இடத்துக்கு தான் இதில் தான் தேனுகள் எடுத்திருக்கிறோம். இங்கே இந்த கொத்தி கொத்தி எடுத்திருக்கிறோம் தேனுகள்.
ஆ ரைட், பாருங்க.
ஆனால் இப்போ நாங்கள் வந்த ஆக்களை காணையில் இப்போ நாங்கள் இந்த இடத்துல வேற ஒரு வீடியோ படுத்துக்கொண்டு நிற்கிறோம். இப்போ இதில் ஒரு பங்கர் இருக்கிற மாதிரி இருக்குது. நாங்கள் போகிறோம். ஆனால் அது வேறு ஏதோ
இது ஃபுல்லா
பிரதேசம். இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு சொல்லி இருக்குது.
ஆமாம், மூன்று கட்டிடம் இருக்குது. இதால அகல் போக்குவரத்து இருக்கு. முதல்ல போய் வந்திருக்கு.
ஓ ஓ
என்ன கட்டிடம் வந்து உங்களுக்கு தெரியுது இல்லை?
ஒன்று ரெண்டு மூணு ரெண்டு மூணு ஒரே மாதிரி தான் கட்டுறாங்க.
இதுக்கால போகணும்.
இல்லை நாங்கள் திருப்போம், நாங்கள் வந்த பாயால் போவோம். இதெல்லாம் உடைஞ்சிட்டு கட்டுறாங்க. இப்போ என்ன இப்போ என்னண்டா இந்த பக்கம் இல்லாட்டி மற்ற பக்கத்தில் அவையல் நிப்பினோம்னு சொல்லி விட்டவையல். நாங்கள் இப்போ மற்ற பக்கம் தான் போய் பார்க்க போகிறோம். இந்த பக்கத்தில் நிற்கிறோம்ண்டு இருந்தால் இவையில் வந்து மலிவாகவும் தேன் பண்ணி கொள்ளலாம். மற்றது வந்து உயர்தரத்திலான தேனும் வேண்டலாம். அதாவது நம்பர் ஒன் தேன் வேண்டலாம், இந்த ஒரு கலப்படம் இல்லாத தேன் வேண்டலாம். அதுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இதில் பாருங்க என்ன அழுகி கிடக்குன்னு. இது வந்து ரெய்னிங் கிரவுண்டு தான் எழுதி இருக்குது இங்கிலீஷில். இது ஒரு ரெய்னிங் பேஸாம். இப்போ மற்ற பாதையால் போகிறோம். நாங்கள் போனதுக்கு எதிர்பக்கத்தால் போய் கொண்டிருக்கிறோம். இது எங்கே போகுதுன்னு தெரியாது. இந்த காட்டுக்கு எல்லாமே எத்தனையாம் ஆண்டுகள்ல இந்த மதவுகள் கட்டியிருப்பாங்க. தண்ணி அங்கால இங்கால போகிற பாதைகள் கட்டியிருப்பாங்கன்னு தெரியல. ஆனால் எல்லா மதவுகளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த என்னென்னு சொல்கிற சிதவிட்டு போய் கிடக்குது. கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்தான் மதவுகள் மாதிரி தான் கிடக்குது.